எல்லாம் சாமிக்கு போய் மாவிளக்கு போட்டுட்டு தேங்காய் வாழைப்பழம் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் உள்ள வாழைப்பழம் தாங்க இது. பார்த்துக்கிட்டிங்களா? வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச பழம். இது என்ன பண்ண போகிறேன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறீங்களா? இது வந்து வாழை மரத்துலேருந்து வர்றது, அது எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறீங்களா? இது பார்த்துமே எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. உனக்கு தான் கண்ட மாதிரி ஐடியா வருமே அப்படிங்கிறீங்களா? இதை என்ன பண்ணுறோம்னா, இதில் ஒரு மேஜிக் இருக்குங்க, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, ஆட்டுக்காம கீழே உழுவுங்களா? உழுவுல. எதுவும் கயிறு போட்டுலாம் கட்டல, பார்த்துக்கிட்டீங்களா? இது வாழைப்பழம் இடையில அறுக்கலை. இந்த வாழைப்பழத்தில் பாருங்கள், தோலை உரிச்சதையும் பாருங்கள். இது ரெண்டாக நம்ம கை வச்சு பூக்கமே ரெண்டாக கத்தி போட்டு வெட்டின மாதிரியே வரும். ஆனால் தோல் மேலே வெட்டலைங்க. வெட்டியிருந்தால் கீழே விழுந்துடும். ஆனால் வெட்டவே இல்லை. நீங்கள் என்ன பாருங்கள், இது வந்து இப்போ தோலை உரித்து காமிக்கிற அந்த பழம் கீழே விழுவும். அது எப்படி உழுவுதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஏன்னா வீடியோவை நீங்கள் முழுசும் பார்த்தா தான் தெரியும், பாதியில் விட்டுட்டீங்கன்னா தெரியாது. இதை நீங்கள் முழுசும் பார்த்துக்கோங்க. இந்த வாழைப்பழம் இருக்குல்ல, இப்போ தோலை உரித்து காமிக்கிறேன். இது பாதியோட கட்டாக இருக்கும். ஆனால் மேலே தோல் கட்டாகாது, உள்ள பழம் மட்டும் கட்டாகும். அது எப்படி கட்டாகும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதான் நீங்கள் பார்க்க வேண்டியது. ஆனால் முறைப்படி வாழைப்பழத்தை இங்கேருந்து தான் பிரிக்கணும். ஆனால் நம்ம ஒரு மேஜிக்குக்காக இங்கே பிரித்து இப்போ பாருங்கள், ஒன்றும் உழுவே இல்லைல்ல. அதுக்கப்புறம் பாருங்கள், பிரித்து காமிக்கிறேன், உழுவுறதை காமிக்கிறேன். அப்புறம் எப்படி இது உளுந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன், கேட்டுக்கோங்க, பார்த்துக்கோங்க எல்லோரும். இப்போ வாழைப்பழத்தை உரிக்கிறோம், பார்த்துக்கிட்டீங்களா?
சரிங்க.
பார்த்துக்கிட்டீங்களா?
ஆ சரிங்க.
பா இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அதாவே பாதி பழம் தான் இருக்குது, கட்டாவே கீழே விழுந்துச்சு பாருங்கள்.
சரிங்க.
இது பாதி பழம், பார்த்துக்கிட்டீங்களா? இது எப்படி உளுஞ்சுன்னு கேட்குறீங்களா? இது அப்படியே கட் பண்ண மாதிரி இருக்குது, பார்த்துக்கிட்டீங்களா? கட் பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் தோலை கட் பண்ணாமல், ஆனால் எட்டேருந்து கட் பண்ண மாதிரி இருக்குது. தோலை உரிச்சு போய் பாதி பழம் மட்டும் கீழே விழுந்துச்சு. இங்கே பாதி பழம் இங்கே இருக்குது. என்ன அந்த பாதி பழத்தை காமிக்கணுமா? இந்த பாருங்க, மீதி பாதி பழம் இங்கே இருக்குது, பார்த்துக்கிட்டீங்களா? இது சாப்பிட வேண்டியது தான், சாப்பிடக்கூடிய பழம் தான். இதுக்கு என்ன பண்ணுங்கிறீங்களா? ஒரு நல்ல வாழைப்பழம் வாங்கிக்கிறீங்க, நல்ல பழமாக ஒரு பழம் வாங்கிக்கிறீங்க. வாங்கிக்கிட்டு அதை வந்து சென்டரில் வாழைப்பழம் இப்படி இருக்குன்னா வாழைப்பழத்தை நடுவில் ஒரு ஊசியை குத்துறீங்க. கீழே வைக்க போகிற மாதிரி கை கீழே வச்சுக்கிட்டு குத்துறீங்க. குத்திக்கிட்டு அப்படியே ஊசியை திருப்புறீங்க வாழைப்பழத்தில். இப்படி தோலை ஒட்டி வர வழி இப்படி ரவுண்டில் இப்படி திருப்பிட்டீங்கன்னா உள்ளே வந்து அந்த வாழைப்பழம் கட்டாயிரும். ரைட்டுங்களா? உள்ளே வாழைப்பழம் கட்டாயிரும். அதான் தோல் கட்டாகாது, வாழைப்பழம் மட்டும்தான் கட்டாகும். கட்டாகுது. நீங்கள் எங்கேயும் போய் காமிக்கிறீங்கன்னா அப்படி பழத்தை அப்படி எட்ட வச்சுக்கிட்டு ஒரு பையனை பிடிக்க சொல்லிவிட்டு, இங்கே பார், இப்போ நானும் வந்தால் வாழைப்பழத்தை வெட்டுறேன் பாருன்னு நீங்கள் ஒரு அஞ்சடி தூரத்தில் வாழைப்பழத்தை ஒரு பையனை இப்படி பிடிக்க சொல்லிவிட்டு இங்கேருந்து இப்படி கத்தியால் ஒரே ஒரு வெட்டு வெட்டுங்க. அந்த இதை அப்போ கொண்டாட பார்ப்போம்ட்டு தோலை உரிச்சிங்கன்னா அந்த வாழைப்பழம் ரெண்டு பீஸாக வருங்க. உள்ளே கட்டாயிரும், ஆனால் தோல் கட்டாகுது. பார்க்குறவங்க ஆச்சரியப்பட்டு போவாங்க.
டே அப்பா, இப்படியெல்லாம் நீ கண்டுபிடிச்சிருக்கியே அப்படிங்கிறீங்களா? எல்லாம் மூளை தாங்க, மூளை தான், வேற என்ன? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.